ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். கேள்வி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து, அணி என்ற சொல்லின் பொருள் என்ன? அணி என்ற சொல்லுடைய பொருள் எட்நூற்றி முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி அழகுன்னு அர்த்தம். அணி அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். கேள்வி எட்நூற்றி முப்பத்தி ஆறு, அணி இலக்கணத்திற்கான நூல் எது? அணி இலக்கணத்திற்கான நூல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது எட்நூற்றி முப்பத்தி ஆறுக்கான பதில் மாறன் அலங்காரம், ஏ தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி முப்பத்தி ஏழு, உவமை உவமேயம் இரண்டையும் இணைத்து ஓம உருபு வெளிப்படுமாறு பாடுவது எது அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழுக்கான பதில் ஓமையணி, சி தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி முப்பத்தி எட்டு, உவமை உவமேயம் இரண்டும் தனித்தனியாக தோன்றி இடையில் ஓம உருவு மறையுமாறு வருவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்நூற்றி முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி எடுத்துக்காட்டு ஓமையணி, டி தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது, பாவின் வகைகள் எத்தனை? பாக்களுடைய வகைகள் எத்தனை? எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி நாலு வகை பாக்கள், சி தான் கரெக்டு. எட்நூற்றி நாற்பது, ஓமானத்தின் தன்மையை ஓமேயத்தின் மேல் ஏற்றி கூறுவது என்ன? ஓமானத்தின் தன்மையை ஓமேயத்தின் மீது ஏற்றி கூறுவது எட்நூற்றி நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி உருவக அணி. கேள்வி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, மதிமுகம் உருவகமாக மாறும் பொழுது எவ்வாறு வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மதிமுகம் உருவகமாக மாறும் பொழுது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் எந்த மாதிரி வரும் அப்படின்னா முகமதியாக வரும், பி தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளவாறு கூறுவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் இயல்பு நவிற்சி அணி, பி தான் கரெக்டு. கேள்வி எட்நூற்றி நாற்பத்தி மூன்று, ஒரு பொருளின் தன்மையை மிகப்படுத்தி கூறுவது என்ன? ஒரு பொருளுடைய தன்மையை மிகப்படுத்தி கூறுவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்நூற்றி நாற்பத்தி மூணுக்கான பதில் உயர்வு நவிற்சி அணி, மிகைப்படுத்தி சொல்கிறது. கேள்வி எட்நூற்றி நாற்பத்தி நான்கு, செய்யுளுடைய உறுப்புக்கள் எத்தனை? செய்யுளுடைய உறுப்புக்கள் எத்தனை? எட்நூற்றி நாற்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி செய்யுளுடைய உறுப்புக்கள் ஆறு. சி தான் கரெக்டு. ஆறு பதில். செய்யுளுடைய உறுப்புகள் மொத்தம் ஆறு வகையாக பிரிக்கலாம். இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் அணி இலக்கணத்தில் object type question with answer பார்த்துருக்கோம்.